அன்பான பக்தர்களே, இன்று நாம் பேச போகும் நாள் சாதாரண நாள் இல்லை. ஆவணி இருபத்தாறு வியாழக்கிழமை மாலை நான்கு இருபத்தாறு மணி முதல் ஆவணி இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணி வரை தேய்பிறை பஞ்சமி. இதுவே தட்சிணாயன சுக்ர பஞ்சமி. இந்த நாளில் செய்யப்படும் பூஜைகள், தீபங்கள், மந்திரங்கள், தந்திரங்கள் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடும். ஏன் தெரியுமா? இந்த நாளில் வராகியம்மன் அதிப்தத்தில் இருக்கிறார். முதலில் கேளுங்கள், தட்சிணாயனம் என்றால் என்ன? சூரியன் தட்சிணம் நோக்கி பயணிக்கும் காலம். இக்காலம்தான் பித்ரு தர்ப்பணத்திற்கு மிகப்பெரிய புண்ணிய காலம். அதே சமயம் சுக்கிர பஞ்சமி என்றால் செல்வ வளம், வசிய சக்தி, மனிதரின் வாழ்க்கையில் இருக்கும் எதிரிகளை அழிக்கும் அற்புதமான நாள். இப்பொழுது தீபங்களை பார்ப்போம். இந்த நாளில் நீங்கள் தீபம் ஏற்றினால் இது சாதாரண ஒளி இல்லை, அது உங்கள் வீட்டில் வசியத்தை சூழும் தீப வசியம். ஒன்பது தீபம் ஏற்றினால் ஒன்பது கிரகங்கள் வசியமாகும். இருபத்தோரு தீபம் ஏற்றினால் இருபத்தோரு யோகினிகளின் அருள் கிடைக்கும். நூத்தி எட்டு தீபம் ஏற்றினால் முழுமையாக வராகி வசியம் கிடைக்கும். தீப மந்திரம்: ஓம் தீப ஜோதி பரபிரம்மா தீப ஜோதி ஜனார்த்தனா தீபமே ஹரது பாவம் சந்தோ ஜோதிர் நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே தீபம் ஏற்றினால் அந்த ஒளி உங்களின் பாவங்களை கரைத்துவிடும். இப்பொழுது தந்திரங்களின் ரகசியம். பஞ்சமி இரவில் நீங்கள் நூத்தி எட்டு முறை ஓம் வஜ்ர வராகி நமக என உச்சரித்தால் உங்கள் மீது வைத்திருக்கும் அனைத்து செய்வனைகளும் கரையும். உடுக்கை எடுத்து அடிக்கவும். ஒவ்வொரு அடியிலும் வராகியம்மன் சக்தி உங்களை சுற்றி வரும். உங்கள் எதிரி தொலைவில் இருந்தாலும் அவனின் வலிமை சாமானியமாகவே சுருங்கிவிடும். குடுவை தந்திரம் செய்தால் உங்கள் வீட்டில் பணம், தங்கம், செல்வம் நீரோடை போல வந்து சேரும். எலுமிச்சை தந்திரம் செய்தால் கண்ணேத்திரி, செய்வனை, பிசாசு அனைத்தும் வீட்டிலிருந்து அகன்றுவிடும். இப்போது புஷ்பம் படையல் பூஜை வராகியம்மனுக்கு செம்பருத்தி, மல்லிகை, அரளி இவற்றை சமர்ப்பிக்கவும். ஒவ்வொரு மலருக்கும் ஒரு யோகினி சக்தி தங்குகிறாள். செம்பருத்தி மலர் வசிய சக்தி தரும், மல்லிகை குடும்ப சாந்தி, அரளி எதிரி அழிவு. படையலாக கார சுண்டல், வெள்ளப்பொங்கல், எலுமிச்சை சதம் இவற்றை வடித்து அர்ப்பணிக்க வேண்டும். இப்போது வராகி பூஜை. இந்த நாளில் அம்மனை தியானித்து தீபம், புஷ்பம், படையல் வைத்து பூஜை செய்ய வேண்டும். வராகி அம்மனுக்கு இருபத்தி நாலு ஆயுதம் உள்ளன. ஒவ்வொரு ஆயுதத்துக்கும் தனித்தனி மந்திரம் உண்டு. இந்த இருபத்தி நாலு மந்திரங்களை உச்சரித்தால் உங்கள் வாழ்க்கையில் இருபத்தி நாலு வித ஆசீர்வாதம் வரும்.
செல்வம், பிள்ளை பாக்கியம், உடல் ஆரோக்கியம், குடும்ப சாந்தி, வசிய சக்தி, தொழில் உயர்வு, நீதியின் வெற்றி, எதிரி அழிவு, மன அமைதி, பிள்ளைகளுக்கு கல்வி வளம், இப்படி இருபத்தி நாலு வரங்கள் கிடைக்கும். பக்தர்களே, இந்த தேய்பிறை பஞ்சமியில் நீங்கள் தீபங்கள் ஏற்றி, மந்திரங்கள் சொல்லி, தந்திரங்களை பின்பற்றி, புஷ்பமும் படையலும் வைத்து வராகியம்மனை ஆராதித்தால் உங்கள் வாழ்க்கையில் நடந்த துரதிருஷ்டங்கள் அனைத்தும் கரைந்துவிடும். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஒளி, புதிய சக்தி, புதிய வளம் தோன்றும். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள், அவர்களுக்கும் வராகியம்மனின் அருள் சேரட்டும். ஜெய் வராகி, ஜெய் வராகி, திகினா திகினா.